சிம்பிளான ப்ரோட்டீன் லோடட் dal makhani ஒரு பத்து நிமிஷத்தில் ஒன் பாட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதை வந்து ஈஸியாக ப்ரெஷர் குக்கர்லேயே பண்ணிடலாம். ஆனால் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ரைஸ், சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், தோல் நீக்காது. அதுக்கப்புறம் ராஜ்மா, இதை வந்து நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் நீங்கள் இல்லை அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா ஊறி ரெடியாக இருக்கும், நல்லா வேகும். இல்லை நல்லா தண்ணி ஊற்றிட்டு நான் சொன்ன மாதிரி ஊற வச்சுருங்க. நைட்டு ஃபுல்லாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு ஊறிடுச்சு. திரும்ப வாஷ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலான்னா தண்ணியை வடித்து வச்சிடலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ப பட்டரோ கீயோ போடுறதுனால நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஜீரகம், பட்டை, கிராம்பு, பே லீஃப், வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கணும். இல்லை அப்படின்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு அரைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு அது ரெண்டும் போட்டுக்கலாம். இது ஒன்று ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன். அப்புறம் பச்சை மிளகாய், அவ்வளோதான். நல்லா வதக்கணும். அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போய் லைட் ப்ரௌன் ஆகணும். இதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தக்காளியோட பியூரி ஒரு நாலு தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஊற்றுறேன். இது வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டானது, பட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தக்காளிலையுமே நம்ம பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஸோ இது பச்சை வாசனை போகலைன்னா நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் இப்படி பண்ணலை அப்படின்னா நீங்கள் முன்னாடியே வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் வதக்கி அதுக்கப்புறம் கூட அரைச்சி பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான மெத்தட் தான் அதுவும். ஸோ இந்த டைமில் நமக்கு பச்சை வாசனை போயிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து வருது. இது பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், உப்பு இதெல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக ஒரு தொக்கு மாதிரி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தா அந்த ராஜ்மாவும் உளுந்தும் போட்டுக்கலாம். ஒரு போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கும். அப்போ ஒரு நல்ல ஒரு மணம் ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு எவ்வளோ gravy க்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ திக்னஸ்க்கு தண்ணி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஸோ மூழ்கிற அளவுக்கு ஊற்றுங்க. மூழ்கி கொஞ்சம் அதுக்கு இடைவெளி இருக்கணும். அந்தளவுக்கு ஊற்றிட்டு உப்பு போட்டு ஒரு ஏழு விசில் விட்டுறணும். ஏன்னா ராஜ்மாவும் உளுந்து வேக ரொம்ப நேரம் ஆகும். ஆறுலேருந்து ஏழு விசில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்கும். நல்லா க்ரீமியாக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இதை வந்து ஜென்டிலாக நம்ம மசிச்சு விட்டுக்கணும். இது மாதிரி மேஷ் பண்ணுறதுனால gravy ஒரு நல்ல க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். கசூரி மேத்தி ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் பட்டர் போட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும். மேலே Fresh cream வந்து நான் கடைசியாக வந்து போட போகிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து போட்டுக்கலாம் வீட்டில் செய்யும்போது. அப்படி இல்லைன்னா முந்திரி அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். க்ரீம் பிடிக்காதவங்க முந்திரியை பாலில் ஊற வச்சு அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் மிக்சியில் ஃபைனாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல பேஸ்ட்டாக வந்துடும். அது வந்து ஃப்ரெஷ் க்ரீம் மாதிரியே வந்துடும். ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நான் வீடியோ அப்படிங்கிறனால கடைசியாக கொஞ்சம் நான் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து போடுறேன். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே வந்து சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian foods டாட்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்ட்டு சொல்லிட்டு தெரியும்.